Jai Mahi vlogs channel சார்பாக எல்லாத்துக்கும் மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். இப்போ சாயந்தரம் 6 மணி. நம்ம காசி விஸ்வநாதர் ஆலயத்தோட ஃபஸ்ட்டு நுழைவாயில் முதல் கேட்டு வெளியே தான் நம்ம நின்று இந்த அழகான கங்கையோட அழகை 6 மணிக்கு உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வாங்க பார்க்கலாம். அருமையான மாலை மங்கும் நேரம். மகா சிவராத்திரிக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. பேரிகேடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. க்யூவில் நின்று அழகாக போய் தரிசிக்கிற மாதிரி லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. நம்ம ரூம் ரெண்டெல்லாம் ஏற்றிட்டாங்க. அவ்வளோ க்ரௌடு வந்துட்டுருக்கு. பயங்கரமான கூட்டம். பாருங்கள், கங்கை கரையோட அழகை பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது கங்கை கரைக்கு அந்த பக்கம் இருக்கிற இடம் மறுகரை. இங்கே தான் அகோரி பாபாக்கள் இந்த மாதிரி கூடாரம் கட்டி இங்கே தான் அந்த அகோரி பாபாக்கள்லாம், பாபான்னா குரு, அகோரிகள்லாம் இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. பாருங்கள், குதிரை சவாரி, ஒட்டக சவாரி எல்லாம் இங்கே நடக்குது. நம்ம தனியாக தான் இருக்கங்கிறனால அங்கே போய் பார்க்கல. ஏன்னா அவங்களெல்லாம் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. அது இங்கே வந்து குற்றச்செயல் மாதிரின்னு வைங்களேன். அது நம்ம திடீர்னு எதுவும் மொபைல் ஏதாவது பிடுங்கி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே ஹெல்ப்புக்கு நமக்கு யாரும் கிடையாது. அதை வச்சு தான் நம்ம ஏதோ விளாக்ஸ் எல்லாம் எடுக்கிறோம். அதை நம்ம இழக்க தயாராக இல்லை. அதனால் அந்த பக்கம் நம்ம போகல. இந்த இடத்துல தான் நம்ம பாலா சார் படம் நான் கடவுள் படம் இங்கே தான் ஷூட்டிங் எடுத்தாங்க, ஷெட்டு போட்டு. அந்த படத்தில் தான் எனக்கு காசியோட அழகு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னாடியே அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்திருக்கேன். ஆனால் அந்த படம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப அடிமையாயிட்டேன் இந்த காசி மண்ணுக்கு. அவ்வளோ உணர்வுபூர்வமாக இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு பாட்டு வரும், அந்த பாட்டு வேறு லெவலில் இருக்கும். காசியோட மொத்த அழகையும் காமிச்சிருப்பாங்க. செம்ம வைபாக இருக்கும். அதை நேரில் வந்து பார்க்கும்போது இன்னும் வைபாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி. கங்கை தண்ணி அவ்வளோ ஐஸ் மாதிரி இருக்குது. இன்றைக்கி காலையில் குளித்தேன், நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு, தூய்மையாக இருந்துச்சு தண்ணி, அவ்வளோ சுத்தம், அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாம். தண்ணி ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது இந்த டைமு. அடுத்த மாதம்லாம் வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிடும். இந்த பிப்ரவரியிலே குளிர் இன்னும் இப்போ தான் படிப்படியாக குறைஞ்சிட்ருக்கு. இந்த ஜனவரி மாதம்லாம் பயங்கர குளிராக இருக்கும். டிசம்பர் ஜனவரியெல்லாம். எவ்வளோ அழகான கங்கை கரையில் எல்லாம் படகு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. எல்லாம் கங்காரத்தி 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்காக எல்லாம் தயாராகிட்ருக்காங்க. பாருங்கள், இவர் நம்ம யோகா மாஸ்டர் யாரோ நினைக்கிறேன், ஏதோ பண்ணிகிட்ருக்காரு, எக்ஸசைஸ் சம்மந்தப்பட்டது. பாருங்கள், லைட் செட்டிங்லாம் போட்டு மிக பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம காசி விஸ்வநாதர் ஆலயம் செமையாக ரெடி பண்ணிட்டுருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ படிக்கட்டுகள் ஃபுல்லாக மக்கள் வெள்ளம்தான், அவ்வளோ கூட்டம். இப்போ பக்கத்தில் நெருப்பு எரியுது தெரியுதுங்களா? அதுதான் நம்ம மணிகர்ணிகா காட், காசியோட மகா மயானம் இதுதான். 24 மணி நேரமும் பிணங்கள் எரிஞ்சவாறே இருக்கும். பல்லாயிரம் வருஷங்களாக இது நடந்துகிட்ருக்கு. இங்கே சிவன் கோயில் இருக்குது, மணிகர்ணிகா சிவன். அதுக்குள்ளே வந்து ஒரு நெருப்பு கங்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. பல்லாயிரம் வருஷமாக அதை அணையாமல் பாதுகாத்து எரிச்சிட்ருக்காங்க அவங்க. அந்த நெருப்பு கங்குலேருந்து நெருப்பு எடுத்துகிட்டு போய் தான் ஒரு வைக்கோல் மாதிரி இருக்கும், வைக்கப்புல் மாதிரி. அதுலேருந்து நெருப்பு மூட்டி தான் அந்த பிணங்களுக்கு கொண்டு போய் எரிப்பாங்க. அந்த பிணங்களுக்கு உண்டான சொந்தக்காரங்க, அந்த உடலுக்கு உண்டானவங்க போய் அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து தான் நெருப்பு மூட்டுவாங்க. அது காலகாலமாக இன்றளவுக்கும் நடந்துகிட்ருக்கு. ஃபோட்டோ வீடியோ எடுக்க அலௌடு இல்லை அதுக்குள்ளே. நான் போய் சாமி கும்பிட்டு அந்த நெருப்பை பார்த்துட்டு வந்தேன். கங்கு பயங்கரமாக இருக்குது. இன்றளவுக்கும் அது அணையாமல் பாதுகாத்துட்ருக்காங்க. பாருங்கள், எல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக படகு பயணம் பண்ணிகிட்ருக்காங்க. மறுக்கரையில் குதிரை பயண சவாரி, ஒட்டக சவாரி எல்லாம் நடக்குது. தெரியுது பாருங்கள், கூடாரம், இந்த வேல் கொடியெல்லாம். அதுக்குள்ளே தான் அகோரிகள் இருப்பாங்க. அவங்க ஒரு இங்கே நிறைய பார்த்தேன் நான். ஆடை எதுவுமே இல்லை, நிர்வாண நிலையில் தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசுகிறதோ இல்லை ஃபோட்டோ வீடியோ எடுக்கவோ அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அது நமக்கு உண்டான இது கிடையாது. அது அவங்க ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. நம்ம போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவோ இல்லை எரிச்சல் மூட்டவோ கூடாது. அவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக கோபம் வரும். எதுக்கு வம்புன்ட்டு நம்ம அந்த பக்கம்லாம் போகிறதே இல்லை. நான் நிறைய பார்த்தேன், நார்மலாக இருக்கிறாங்க அவங்கெல்லாம்.
பாருங்கள், ஒரு சொகுசு கப்பல். அதில் அழகாக கங்கை கரை ஃபுல்லாக 64 படித்துறையும் சந்தோஷமாக தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இன்னொரு அரை மணி நேரத்தில் கங்கை ஆரத்தி நடக்கும். ரெண்டு இடத்துல, தஸ் அஸ்வமேதா படித்துறையிலையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற படித்துறையிலையும் நடக்கும். பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து கவர்மெண்ட்டு ஏற்பாடு பண்ணுற படகு போட்டு நினைக்கிற பெரிய போட்டு. அதில் பாருங்கள், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. டூரிஸ்ட்டுகளுக்காக ரெடி பண்ணதாக இருக்கும். இதோட ஹாரன் அடிக்கும் இந்த போட்டு கிராஸ் ஆகும்போது பயங்கரமாக இருக்கும், காதே அடைக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா ஜாலியாக போயிட்டுருக்காங்க. 6:30 மணிக்கு சூப்பராக நடக்கும். கங்கை கரைக்கு ஆரத்தி எடுப்பாங்க டெய்லியும். அந்த ஆரத்தி வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களே நம்ம கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் லைவாக. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து உங்களுக்காக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எனக்கு இங்கே ஒரு 2-3 நாளாக தண்ணி சேராதனால சளி பிடிச்சிருக்கு, அதுதான் வாய்ஸ் கொஞ்சம் சரி இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஆன்மீகத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அதை டிவியில் போட்டு பெரிய திரையில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஹாப்பி மூமெண்ட்டோட நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் சப்ஸ்கிரைபும் தான் நம்மளை அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள் மேக் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த மூலை திரும்பினாலும் மக்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் இந்த காசியோட மகிமையே. எந்த இடம் எந்த மூலை அத்தனை இடத்துலையும் மக்கள் வெள்ளம் இருக்கும். சூப்பராக பண்ணிட்டாங்க கங்கை நதி கரையை அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல குப்பை இல்லை, அவ்வளோ சுத்தபத்தமாக இருக்குது. வெளிநாட்டினர்லாம் ரொம்ப விரும்பி வர்றாங்க. நம்மளை விட அவங்க ஆர்வமாக இருக்காங்க ஆன்மீகத்தில். ஹர ஹர மகாதேவா, ஓம் நம சிவாய, ஜெய் கங்கா மாதா. இத்தனை நேரம் நம்ம கூட வீடியோவில் ட்ராவல் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. இங்கே பாருங்கள், ஜோதி ரூபத்தில் எரியுது மணிகர்ணிகா காட்டில். எல்லா ஆத்மாக்களும் இறைவனடி சேரணும், மனமார வேண்டிக்கலாம் எல்லோரும். ஓம் நம சிவாய, ஜெய் கங்கா மாதா, ஜெய் கங்கா மாதா, ஜெய் கங்கா மாதா.